Welcome to S A S Kitchen Time. வாங்க நம்ம இந்த வீடியோவில் திணை லட்டு தான் பார்க்க போகிறோம். அப்புறம் தேனும் திணை மாவும் சும்மா ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு கால் கிலோவுக்கு கூடவே இருக்கும் இந்த திணை அரிசி. ஒரு முந்நூறு கிராம் கிட்டயே இருக்கும். திணை அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அழுக்கு போகும். நல்லா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதும் இதை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஒரு காட்டன் கிளாத் விரித்து அதில் இந்த அரிசியை அள்ளி போட்டு நல்லா பரவலாக காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் காஞ்சால் போதும். நல்லா காஞ்சதும் இதை ஒரு வாணலுக்கு மாற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த அரிசி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நல்லா ஆறி ஆறட்டும். அரிசி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ட்ரையான மிக்சி ஜாரில் இந்த அரிசியை கொட்டி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சலிச்சிக்கலாம். இல்லைன்னா நமக்கு அந்த லட்டு வந்து திணை லட்டு வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஃபில்டர் வரும்போது நீங்கள் மறுபடியும் மிக்சியில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ தூரம் மழை மழைன்னு அரைக்க முடியுமோ அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்ததும் நான் வந்து தேனும் திணை மாவும் பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, அதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக அள்ளி வச்சுட்டேன். மீதம் இருக்க திணை மாவில் தான் நம்ம லட்டு பண்ண போகிறோம். நம்ம வந்து எந்த ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்க்கணுன்றதுனால நான் நடுவில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம இந்த லட்டுக்கு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து வேர்க்கடலை, வெல்லம், கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையும் வெல்லத்தையும் நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்து இந்த திணை மாவுலேயே சேர்த்துக்கிட்டேன். பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்துச்சு. உங்களுக்கு சப்போஸ் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரலன்னா நீங்கள் ஸ்வீட்னஸ் பார்த்துக்கோங்க. கரெக்டாக வரலன்னா வெல்லம் கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. இல்லை வெல்லத்துக்கூடயே இந்த மாவை மறுபடியும் போட்டு மிக்சி ஜாரில் ஓட்டினோன்னா அந்த ஹீட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகும். நம்ம வந்து அப்போ ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. கொஞ்சமாக நெய் இருந்தது என்கிட்ட, அப்போ தான் கொஞ்சம் வெண்ணெய் இருந்துச்சு. அதை காய்ச்சி நான் இதில் ஆட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெய்யும் சேர்த்து பண்ணும்போது இன்னமும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இன்னும் நிறைய கூட நெய் விடலாம். என்கிட்ட திட்டமாக தான் இருந்தது, சேர்த்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், திணை லட்டு ரெடி. நான் திணை மாவு எடுத்து வச்சுருந்ததை வந்து அதில் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் தேன் மட்டும்தான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். திணை லட்டுமே சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் தாராளமாக வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம். நல்லாவே இருந்துச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். பாய்.